கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்கின்ற அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, தேவனுடைய தயவினாலும் இரக்கத்தினாலும் மீண்டுமாக நம்மை இந்த பொக்கிஷத்தின் நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஸோ இந்த நாளிலும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பொக்கிஷத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாவீதின் நட்சத்திரம் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே சில காரியங்களை குறித்து நம்ம கவனிக்க போறோம். அந்த பாகத்தினுடைய தலைப்பு தாவீதின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு. ஸோ இந்த குறித்து நம்ம கவனிக்கும் போது இன்னைக்கும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, israel ஜனங்களினுடைய அந்த ஒரு நேஷனல் பிளாக்லையுமே நம்ம அந்த ஸ்டாருடைய ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கலாம் இல்லையா? அப்ப israel ஜனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஸ்டாருடைய ஒரு ஆரம்பம் எங்க, ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் சிம்பிளை வந்து அவங்க தேசத்தில் அந்த ஒரு பிளாக்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் அங்கே எழும்பியிருக்கலாம், சரியா? ஸோ நீங்க என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு காரியம் எங்கிருந்து ஆக்சுவலா துவங்குது, சரிங்களா? எங்கிருந்து துவங்குது, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்ற காரியங்களை குறித்து ஸோ இந்த நாளில் என்ன செய்ய போறோம்னா நம்ம கவனிக்க போறோம், சரிங்களா? ஸோ இந்த israel ஜனங்களுக்கும் நட்சத்திரத்துக்கும் என்னென்ன மாதிரியான சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நட்சத்திரத்தை குறித்து israel ஜனங்கள் வனாந்தர பிரயாணத்துல அவங்க எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது israel ஜனங்களை ஆளக்கூடிய ஒரு ராஜா, தேவனுக்கு பிரியமான ஒரு ராஜா எழும்ப போறார். அவர் எழும்பும் போது அவரை பற்றின ஒரு தீர்க்க தரிசனத்தை ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்றாருன்னா அங்க சொல்றார், சரியா? சோ இது வசனம் மட்டும் படிக்கலாம். இப்ப நம்ம அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிலேயாம் வந்து ஆக்சுவலா ஒரு வார்த்தையை சொல்றார். பாருங்க, எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். எண்ணாகமம் 24:17 நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, அவரை காண்பேன் இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன் சமீபமாய் அல்ல, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரேலிலிருந்து எழும்பும், அது மோவாபின் எல்லைகளை நோக்கி சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். சோ அப்படின்னு சொல்லி அங்க பிலேயாம் வந்து ஒரு தீர்க்க தரிசனத்தை அங்க உரைக்கிறார், சரிங்களா? சோ இந்த ஒரு ப்ராஃபஸிக்கு வந்து ரெண்டு விதமான ஒரு நிறைவேறுதல் நம்ம கவனிக்கலாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா, israel ஜனங்களை வந்து ஆளுகைக்குள்ள உட்படுத்தி தேவன் விரும்புற மாதிரி ஒரு ராஜ்யபாரத்தை கொடுத்த தாவீது ராஜாவினுடைய காலப்பகுதியும் குறிக்கும். அதே போல ஆண்டவரா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணணும்னா, இந்த ஒரு தீர்க்கதரிசனத்தினுடைய விஷயம் நிறைவேறுதல் வந்து பாத்தீங்கன்னா அடையாளப்படுத்தக்கூடிய காரியமா இருக்குன்றது நமக்கு புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சோ இது வந்து இங்க என்ன முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு நட்சத்திரம் என்ன ஆகும்னா யாக்கோபிலிருந்து உதிக்கும் அப்படின்ற வார்த்தையை நம்ம கவனிக்கிறோம், சரியா? சோ இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி இந்த ஸ்டாரை பத்தி ஆக்சுவலா சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தாவீதினுடைய ராஜ்யபார காலம் அங்க வரும் பொழுது தாவீது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஜனங்களையும் சேர்த்து ஒரு ஃபுல்லா ஆளுகை பண்ணாரான்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவருடைய முழு வருடமும் பார்க்கும்போது அந்த மாதிரி ஆக்சுவலா பண்ணல. சோ சில பேர் என்ன செய்யறாங்கன்னா பெஞ்சமின் கோத்திரம், யூதா கோத்திரம் என்ன செய்யறாங்க, தாவீது ராஜாவை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பின்பற்ற ஆரம்பிக்கும் போது அநேக ஜனங்கள் 10 கோத்திரம் என்ன செய்யறாங்கன்னா அவர்கள் சவுலினுடைய வீட்டுக்கு வந்து ரொம்ப விசுவாசம் உள்ள ஜனங்களா இருக்கிறதுனால தாவீதினுடைய ராஜ்யபாரத்தினுடைய அந்த ஒரு தலைமையை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. அப்ப பாத்தீங்கன்னா ஜனங்கள் ரெண்டு விதமா பிரிஞ்சிருந்தாங்க. யூதா கோத்திரம் மாத்திரம் என்ன செய்யறாங்கன்னா தாவீதை பின்பற்றுறாங்க, மற்ற 10 கோத்திரம் என்ன செய்யறாங்கன்னா அந்த தாவீதை ஆக்சுவலா பின்பற்றல. சோ இப்படிப்பட்ட சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஒரு 7 வருட காலம் வந்து இதே மாதிரி கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சரிங்களா? சோ 7 வருடங்களுக்கு பிற்பாடு அந்த 10 கோத்திரம் என்ன செய்யறாங்கன்னா தாவீது ராஜாவினுடைய அந்த அடைக்கலத்திற்கு கீழாக, அவருடைய ஆளுகை கீழாக என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து தாவீது ராஜாவை தங்களுக்கு ராஜாவாக ஏற்றுக்கொண்டு ஆக்சுவலா உள்ள வராங்க. சரிங்களா? அப்போ 7 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த 12 கோத்திரங்களையும் ஒருங்கிணைத்து ராஜ்யபாரம் பண்ணக்கூடிய ஒரு ராஜாவாக தாவீது ராஜா அங்க மாறுறாரு. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி மாறும் பொழுது இப்ப என்ன செய்யறாருன்னா அவருடைய காலத்துல தான் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா இந்த விஷயங்கள் வந்திருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். சரி, சரித்திரத்துல போய் கவனிச்சு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் கவனிச்சு பாத்தீங்கன்னா israel ஜனங்களுடைய வீடுகள்லையும் சரி எல்லா இடங்கள்லையுமே 2 முக்கியமான சிம்பிள்ஸ் நம்ம கவனிக்கலாம். சரிங்களா? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குத்துவிளக்கு இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு சிம்பிள் இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாருடைய சிம்பிள் இருக்கும். சரிங்களா? அநேக யூதர்களுடைய வீட்டுல கவனிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த ஒரு விஷயத்தினுடைய ஒரு அடையாளங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கும். அங்க வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா ஏதோ ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா கேரளான்னு பாத்தீங்கன்னா யூதர்களுடைய அந்த ஒரு விஷயங்களை படிக்க பாக்குறோம் இல்லையா, அங்க யாராவது நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்க இருக்கக்கூடிய பழங்காலத்து வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா israel ஜனங்கள் வாழ்ந்த வீட்டுல ஜன்னல்கள்ல இது எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது அந்த ஸ்டாருடைய அந்த ஒரு வடிவத்தை அவங்க வச்சிருப்பாங்க. சோ தாவீது ராஜாவினுடைய ஸ்டார்ன்றது அவங்களுடைய ஒரு நம்பிக்கை, ஒரு பாரம்பரியம். என்ன பண்ணாங்கன்னா அதை பின்பற்றுறாங்கன்னு பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஆராய்ச்சியர் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஸ்டாருடைய ஒரு சிம்பிள் அவங்க தொல்பொருள் ஆட்சி பண்ணுவாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா சாலமோன் ராஜானுடைய காலத்திலையும் இந்த ஸ்டாருடைய சிம்பிள் வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அவங்க உலகத்தார் சொல்லக்கூடிய சில ரெஃபரன்ஸ் எல்லாமே. சரி, சோ தாவீது ராஜா ஏன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தாவீது ராஜா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுது இந்த ஒட்டுமொத்த 12 கோத்திரங்களையும் ஒருங்கிணைத்து அவர் ராஜ்யபாரத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாரோ அந்த சமயத்துல இதை வந்து ஒரு அடையாளப்படுத்துவதற்காக ஒரு அடையாளத்தை, ஒரு சிம்பிள் என்ன செய்யறாருன்னா அவர் ஏற்படுத்துறாரு. அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நீங்க ஸ்டார் நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த ஸ்டார் பார்க்கும்போது 2 ட்ரையாங்கிள் வந்து இன்டர்கனெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? வெர்டிகலாவும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா இருக்க மாதிரி 2 ட்ரையாங்கிள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இன்டர்லாக் ஆன ஒரு ஸ்ட்ரக்சர் தான் அந்த ஸ்டார்னுடைய ஒரு சிம்பிள். சரி, ஏன் அதை வந்து முக்கியமா எடுத்தாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூஸ்வலாவே இந்த ட்ரையாங்கிள் சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, இந்த ட்ரையாங்கிள் முக்கோணம் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த ட்ரையாங்கிள் சிம்பிளுடைய ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது இந்த கட்டுமானத்திலையும் சரி சிவில் எல்லாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒரு அந்த ஒரு வடிவம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக ஒரு வலிமையை தாங்கக்கூடிய ஒரு சிம்பிள். ஆக்சுவலா அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அந்த வடிவம் பார்த்தீங்கன்னா அதிகமான லோடு சொல்றோம் இல்லையா, அந்த லோடுகள் தாங்கக்கூடிய ஒரு வடிவம் தான் அந்த ட்ரையாங்கிள் சிம்பிள் நம்ம சொல்றோம். ஸோ தாவீது ராஜா என்ன பண்றாருன்னா, ரெண்டு விதமான ஜனம் சேர்றாங்க இல்லையா, யூதா கோத்திரம் பெஞ்சமின் கோத்திரம் ஒரு பக்கம் இருக்காங்க, 10 கோத்திரம் ஒரு பக்கம் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, இப்போ ஒரே ராஜ்யம் ஆயிட்டாங்க இல்லையா. அப்போ அதை என்ன செய்யணும்னா அடையாளப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் என்ன பண்றாருன்னா அவர் ஃபிக்ஸ் பண்றாரு. முக்கோணத்தினுடைய சிம்பிள். இது என்ன செய்யறாருன்னா ரெண்டு கோத்திரம் ஒண்ணா இணையறதுனால ஸோ ரெண்டு ட்ரையாங்கிளினுடைய ஒரு இன்டர்லாக்கிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ன்றதை நம்ம கவனிக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்ல இருக்கு, அப்படியே ஆப்போசிட் ஷேப்ல இன்னொரு ட்ரையாங்கிள் இருக்குன்றதை நம்ம கவனிக்கலாம். சரியா? இதை இணைச்சிட்டு இது அடுத்த முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளினுடைய அவுட்டர் சைடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ட்ரையாங்கிள் அவுட்டர் சைட்ல பார்த்தீங்கன்னா அதனுடைய சர்ஃபேஸ் நம்ம சொல்றோம். அந்த சர்ஃபேஸை நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள்ஸ்ல கரெக்டா 12 சர்ஃபேஸ் என்ன இருக்கும், பகுதிகள் என்ன இருக்கும் அவுட்டர்ல நான் சொல்றேன். சரிங்களா? நீங்க வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அந்த ரெண்டு ட்ரையாங்கிள் வந்து நம்ம ஜாயின் பண்றதுக்கு அப்புறம் ஒரு ஷேப் நமக்கு கிடைக்கும். அந்த ஸ்டார் ஷேப்னுடைய அவுட்டர் ஏரியாவெல்லாம் அவுட்டர் லைன்ஸ் எல்லாம் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டா அது 12 விதமான ஒரு பகுதிகளை அது என்ன பண்றோம் நம்ம காண்பிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது எதற்கு அடையாளமா அவர் ஏற்படுத்தான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னுடைய ராஜ்யபாரத்தின் கீழ் 12 கோத்திரங்களும் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு உறுதியான ராஜ்யமாக இருக்குது அப்படின்ற அடையாளமாக தான் தாவீது ராஜா இந்த ஸ்டார் என்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினார். சோ அதுல இருந்து அந்த ஸ்டாரினுடைய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அது தாவீது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பேர் என்ன பண்ணப்பட்டிருக்கு வழங்கிட்டு இருக்கு. israel ஜனங்கள் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டாருக்கு என்ன செய்யறாங்கன்னா தாவீது நட்சத்திரம்னு சொல்லி இந்த வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்டாரினுடைய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்காங்க. அதன் அடையாளமாக தான் அவருடைய தேசிய கொடியிலையும் இந்த ஸ்டார் என்ற விஷயத்தை நம்ம படிக்கலாம். சரியா? அப்ப இதே மாதிரியான ஒரு ஸ்டாரை பத்தின விஷயம் தாவீதிலும் பெரியவரா இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய லைஃப்லையும் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு. சரிங்களா? சோ அப்படின்னா அதுல இன்னும் ஆச்சரியமான உண்மைகள் என்ன பண்ணலாம் நம்ம கவனிக்கலாம். சோ எப்படி தாவீது ராஜாவுடைய காலப்பகுதியிலையும் ஒரு ஸ்டாருடைய விஷயம் அங்க சம்பந்தப்பட்டிருக்கோ அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஸோ இன்னும் அதிகமான விஷயம் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா இது மாணவ விஷயங்கள் இருந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுங்க தெரிஞ்சுக்கணுன்ற விஷயம் அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சரியா? ஸோ இப்போ நாம் பார்த்த முக்கியமான விஷயம் தாவீதின் நட்சத்திரம் சொல்லக்கூடிய விஷயம். தாவீது ராஜா எப்படி ரெண்டு விதமான ஜனங்கள் ஒன்னா சேர்றாங்களோ அப்ப ஏற்படுத்தின விஷயம் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உறுதித்தன்மை கொடுக்கிற விஷயமா இருக்கு. அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 12 சைட்ஸ் ஆக்சுவலா இருக்கும் அந்த ஸ்டார்ல. ஸோ அது 12 கோத்திரங்கள் ஒன்னா இணைந்து ஒரு பலமுள்ள ராஜ்யமா இருக்குன்றது அடையாளமாக தான் அவர் அந்த விஷயத்தை ஏற்படுத்தார் அப்படின்றதுதான் இன்னைக்கு நான் போஷித்தின் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம். சரிங்களா? ஸோ அவருடைய நாட்களில் நம்ம இன்னும் அதிகமான காரியங்களை குறித்து நாம் தியானிக்கலாம். ஸோ தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.